வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோட ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு அவர் அரசியலில் வர்றதுக்கு என்னென்ன யோகங்கள்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து லக்னம் வந்து தனுசு லக்னம், லக்னாதிபதி வந்து நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அரசியலில் யோகம் பெறணும் அப்படின்னா லக்னம், ராசி, ஐந்தாம் இடம், பத்தாம் இடம், இந்த கிரகங்கள் நல்லா வலிமையாக இருக்கணும். சார யோகத்தில் லக்னாதிபதியோ யோகம் யோகமான கிரகங்கள் வந்து சார யோகம் பெற்றிருந்ததுன்னா பெரிய யோகத்தை கொடுக்கும், அரசியல் அமைப்பை வந்து கைப்பற்றக்கூடிய தன்மையை கொடுக்கும்னு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. அதை நான் பார்க்க போகிறோம். லக்னாதிபதி குரு நாலாம் இடத்துல இருக்கார், ஆட்சியாக இருக்கார் மீனத்தில். சரி, சிறப்பு. அடுத்து ராசி விருச்சிக ராசி, ராசிநாதன் செவ்வாய் உச்சம். அப்போ லக்னமும் நல்லா இருக்குது, லக்னம் ஆட்சியாக இருக்குது, ராசிநாதன் உச்சத்துக்கு போயிட்டார். சந்திரன் நீசமானாலும் அந்த நீசமான கிரகத்துடைய செவ்வாய் அந்த வீட்டுக்கு அதிபதி உச்சத்துக்கு போனதுனால நீசபங்க ராஜயோகம் வாங்கிடுச்சு. அது இல்லாமல் சனியும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலுக்கு அதிபதி, ரெண்டு மூணுக்கு அதிபதி சனி ஐந்தாம் இடத்துல வந்து நீசம். அந்த யார் வீட்டில் நீசமாக இருக்காருன்னா மேசத்தில் நீசமாக இருக்காரு. மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், அவர் உச்சம் பெற்றனால அதுவும் நீசபங்க ராஜயோகம் வாங்கிடுச்சு. இப்போ சந்திரனும் சனியும் ரெண்டு கிரகங்கள் வந்து நீசபங்க ராஜயோகம். நீசபங்க ராஜயோகம் வாங்குச்சுனாவே அடிப்படையிலிருந்து ரொம்ப படிப்படியாக மேலே ஏறி வரக்கூடிய, அடிமட்டத்திலேருந்து வரக்கூடிய ஒரு தலைமை பதவி வந்து குறிக்கும். இப்போ நீசபங்க ராஜயோகம் வாங்கியிருந்தா தான் அந்த கீழேருந்து மேலே வர்றாங்கல்ல உயர்ந்த நிலைக்கு, அந்த மாதிரி யோகங்கள் ரெண்டு கிரகங்கள் நீசபங்க ராஜயோகம் வாங்கியிருக்கு. சரி, ஐந்தாம் அதிபதி யாரு? செவ்வாயே வந்துடுறாரு, அஞ்சு நல்லா இருக்கு. பத்தாம் அதிபதி புதன், கன்னிக்கு அதிபதி புதன் சிம்மத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. சிம்மத்தில் என்ன ஆகுது? திரிகோணத்து வீட்டில் புதன் தனிச்சிருக்காரு. எந்த பாவகிரகம் பார்க்குது அப்படின்னா பத்தாம் அதிபதியே பாருங்க, செவ்வாய் பார்க்குறாரு. எட்டாம் பார்வையா செவ்வாய் பார்க்குறாரு. நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பத்தை செவ்வாய் பார்த்தாலோ பத்தாம் அதிபதியை செவ்வாய் பார்த்தாலோ அவங்கள் ஒரு அதிகார இது வந்து அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க வந்து ஒரு தலைமை பதவி தலைமை பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அரசு அதிகாரங்கள் கிடைக்கும் சொல்லியிருந்தேன். இவருக்கு வந்து அரசு அதிகாரம், எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகாத காரணம் என்னன்னா, இந்த சனியும் செவ்வாயும் நேருக்கா ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்குது. இதில் வந்து சாரயோகம் இருக்குது. பெரிய பெரிய தலைவர்களுக்கு இருந்த சார யோகம் இவருக்கு இருக்குது. எப்படி இருக்குன்னா சா பரிவர்த்தனை யோகம் இருக்குது. ரெண்டு அஞ்சுக்கு பரிவர்த்தனை யோகம் இருக்குது. ரெண்டு அஞ்சுக்கு பரிவர்த்தனை இருக்கிறது சிறப்பு. தனம், கல்வி, வித்தை, செல்வம் இதுல எல்லாம் பெரிய உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கறது ரெண்டு அஞ்சு பரிவர்த்தனை. அது எல்லாமே கொடுத்துரு என்ன ஆகுதுன்னா இந்த சார யோகம் வந்து அவயோகமாக மாறிடுச்சு. என்னன்னா செவ்வாயும் நாலாம் பார்வையாக சனியை பார்க்குது, சனியும் பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ செவ்வாயும் பார்க்குது, சனியும் பார்க்குது, ரெண்டுமே அவங்கவுங்க சொந்த வீடு வேற, பார்வையோட சொந்த வீடு வேற. அப்போ என்ன ஆகுதுன்னா மாறுபட்ட கிரகங்கள்ங்கிறதுனால ரெண்டு எதிர் எதிரான கிரகங்கள் ஒன்று ஒன்று பார்த்துக்குது, வலிமையாக இருக்கிறதுனால குடு அந்த சிஎம் லெவலில் அதிகார புகழெல்லாம் கொடுத்ததே தவிர அந்த பதவியை கொடுக்க முடியாத காரணம் என்னன்னா சனியும் செவ்வாயும் நேரடியான தாக்குதல்களில் இருந்தனால அவருக்கு ஒரு கட்சியை தொடங்கினாரு, ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்தார். ஆனால் அதிகாரத்தை வந்து கைப்பற்ற முடியல. சாரயோகமே அவயோகமாக மாறிப்போச்சு. அப்படி அவயோகமாக மாறுனால அவர் வந்து கட்சி ஆரம்பித்தார், செல்வங்களையெல்லாம் சேர்த்தாரு, எல்லா வகையிலையும் உருவாக்குனாரு. தவிர ஒரு பெரிய அந்தஸ்துக்கு வந்து அவர் ஒரு பதவிக்கு போக முடியாத காரணம் இந்த கிரகங்கள்லேருந்து தான். வேற விதமாக நம்ம இதை பார்த்தோம்னா இந்த பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் நீசம் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் நீசமாகிறது ஒரு விதமான மறைவு ஸ்தானம் தான். சந்திரன் சந்திரன் யாருன்னா எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி பன்னெண்டுல நீசமானாலும் தவறு கிடையாது. சுக்கிரன் எதிரிகளுக்கு உண்டான கிரகம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் கிரகம் வந்து கெட்டு போயிடணும். எதிரிகள் கிரகம் வந்து கெட்டாதான் நம்ம ஒரு விஷயத்தவே நம்ம ஏதாவது செய்ய முடியும். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல கெட்டுட்டார். அது உபயத்துக்கு ஏழு சத்துருஸ்தானம், சுத்தமாக கெட்டுட்டார். அந்த இடத்துல வந்து எந்த கிரகம் நின்னாலும் கெட்டு போயிடுவான். உபயத்துக்கு ஏழு வந்து சத்துருஸ்தானாதிபதி அங்கே போய் சுக்கிரன் கெட்டனால அவருக்கு அந்த கெட்டு போகிறது எதிரிகள். அதாவது துலா லக்கணத்துக்கு காந்திக்கும் கூட எட்டாம் இடத்துல குரு குரு எட்டுல கெட்டுட்டாரு, இருந்தாலும் பெரிய தலைவருங்கிற அந்தஸ்தோட வாழ்ந்தார் இல்லையா? அதனால ஆறாம் அதிபதி கெட்டுட்டான்னா ஒரு அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு அது பெரிய காரணமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா எதிரிகள் இல்லாமல் போகிறது சுலபமாக நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம், தடைகள் இருக்காது இல்லையா? தடைகள் இல்லாமல் அவர் ஓரளவு வந்ததுக்கு அதாவது அவங்க இடத்துல அவருக்கு தடை இல்லை, எதிர்ப்பில்லை. ஒரு தலைவர் இருக்காருன்னா இன்னொரு தலைவர் அதுக்கு எட எதிரியாக போட்டியாவோ தடையாவோ இருக்கிறதுக்கு வழி இல்லாமல் உருவாக்குனது காரணம் அந்த ஆறாம் அதிபதி எட்டில் போய் ஆறாம் அதிபதி ஏழில் போய் சத்துருஸ்தானத்தில் நின்று கெட்டனால அவருக்கு எதிரிகள் இல்லாத தொல்லைகள் ஓரளவு இருந்தது ஆரம்பத்தில். அப்போ சாரயோகம் இருந்தும் அவயோகமாக மாறுனால அவர் வந்து ஆட்சி அந்த அதிகாரத்துக்கு வர முடியாமல் போச்சு. இருந்தாலும் அவரோட கட்சி இன்னும் நடைமுறையில் இருக்குது, அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு எம் எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி சக்திகளை உருவாக்க முடியுமே தவிர சிஎம்மாக அந்த க அந்த கட்சி வந்து உருவெடுக்க முடியாத சூழலில் எப்பயுமே இருக்கிறது காரணம் அவர் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அவரோட ஜாதகத்தில் அந்த சாரயோகம் அவயோகமாக மாறுனால அந்த ஒரு இலக்கை வந்து பிடிக்க முடியாது. எப்பயும் அவரோட லைஃப்பில் கிடையாது, இவரோட ஜாதகத்தில் அந்த எல்லை வந்து கிடையாது. நன்றி. அடுத்த பதிவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.